Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். விஜயா சிந்தாமணி பார்வதிக்கும் பிரியாணி வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமா உட்காந்து சாப்பிடுறாங்க. சிந்தாமணி கேக்குறாங்க, என்ன மாஸ்டர் என்ன விஷயம், பிரியாணிலாம் வாங்கி கொடுத்து அசத்துறீங்க? ஐயோ இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்லும்போது பார்வதி கேக்குறாங்க, என்ன விஜயா எதுக்காக இந்த சந்தோஷம்? ஆமா, அந்த மீனாவோட அம்மா பூக்கடைய கவர்மெண்ட்ல இருந்து வந்து தூக்கிட்டு போயிட்டாங்களாம். அதை கேட்ட உடனேயே எனக்கு அவ்வளவு ஆனந்தமாயிடுச்சு. எனக்குன்னு டாக்டர் பட்டம் கிடைக்க இருந்துச்சு, எல்லாத்தையும் அந்த மீனா தான் கெடுத்து விட்டா. இன்னைக்கு நான் அவளுக்கு எந்த கெடுதலுமே செய்யாம அவளுக்கே தானே கெடுதல் வந்திருக்கு பாத்தியா. இதுக்குத்தான் யாரும் தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்றது போல இருக்கு. ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி உடனே, என்ன விஜயா இதுக்கு போய் நீ சந்தோஷப்படுவ? ஏ சும்மா இரு பார்வதி, அவளுக்கு எந்த வகையில கஷ்டம் வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். இதை யாரு செஞ்சாங்களோ உண்மையிலே அவங்கள பார்த்தா நான் பாராட்டி ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்லும்போது, என்ன மாஸ்டர் சுத்தி சுத்தி வரீங்க, அந்த பரிசை எனக்கு கொடுங்க. என்ன சிந்தாமணி சொல்றீங்க? அப்படின்னா மீனாவோட அம்மா பூக்கடைய எடுத்தது நீங்க தானா அப்படின்னு விஜயா கேக்கும்போது, ஆமா மாஸ்டர், நான் தான் அந்த நல்ல வேலையை செஞ்சேன். ஆனா நான் மட்டும் தனியா செய்யல, எனக்கு இந்த யோசனையை சொல்லி கொடுத்ததே உங்க மருமக தான் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. விஜயா ஆச்சரியத்தோட, என்ன ஏன் மருமகளா? உங்க பெரிய மருமக ரோஹிணி தான் இந்த ஐடியாவையே சொல்லுச்சு அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. பார்வதி ஆச்சரியப்படுறாங்க, என்ன சிந்தாமணி சொல்றீங்க? ரோஹிணி சொல்லிதான் நீங்க இந்த வேலையை செஞ்சீங்களா? பூ கட்டி கஷ்டப்பட்டு பொழைக்கிற குடும்பம் அது, பாவம், அவங்கள போய் எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? அட சும்மா இருங்க பார்வதி, விஜயா இப்ப சந்தோஷமா இருக்காங்க பாருங்க. அப்படின்னா நீங்க தான் செஞ்சீங்களா சிந்தாமணி? கண்டிப்பா உங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி அவ்வளவு ஈஸியா வேலை செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி விஜயா கேக்குறாங்க. சிந்தாமணி சொல்றாங்க, இது மட்டுமா மாஸ்டர்? நான் இது மாதிரி எவ்வளவு வேலை செய்யறேன், நிறைய நிறைய வேலை செய்யற ஆளு நானு. என்னை பத்தி நிறைய பேருக்கு வெளியில தெரியாது. நான் ஒரு பூ விக்கிற ஆளுன்னு மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். மத்தபடி என்கிட்ட எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னு சிந்தாமணி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்வதிக்கு இதெல்லாம் பார்த்த உடனே மனசு ரொம்ப வருத்தப்படுறாங்க. மீனாக்கு போன் பண்ணி, மீனா நீ எப்படி இருக்கிற? உங்க அம்மாவோட பூக்கடைய கார்பரேஷன்ல வந்து தூக்கிட்டு போயிட்டாங்களாமே, ஐயோ பாவம் மீனா, நீ உங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்கல்ல அப்படின்னு பார்வதி விசாரிக்கிறாங்க. மீனா, ஆமா ஆன்ட்டி, ஆமா உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு மீனா வருத்தத்தோட கேக்குறாங்க. இல்ல மீனா, எனக்கு எப்படி தெரியும்னு நீ தெரிஞ்சுக்கிட்டீனா நீயே ஆச்சரியப்படுவ. உன் மாமியாரு பிரியாணி வாங்கிட்டு வந்து இங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், சிந்தாமணி தான் உங்க அம்மாவோட பூக்கடையை எடுத்ததாம் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. என்ன ஆண்டி சொல்றீங்க? இதை விட பெரிய ஆச்சரியம் இருக்குது மீனா. சிந்தாமணி தனியா இந்த வேலையை செய்யலையாம், ரோஹிணி சொல்லிதான் சிந்தாமணி இந்த வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்றாங்க. மீனாவுக்கு ஆத்தனம் தாங்க முடியல. என்ன ஆண்டி சொல்றீங்க? ரோஹிணி சொன்னாங்களா? ஆமா மீனா. ரோஹிணி எதுக்கு அப்படி சொல்ல போறாங்க? சிந்தாமணி பொய் சொல்லியிருப்பாங்க. ஐயோ, நானும் அதை கேட்டேன் மீனா. ரோஹிணியோட பிரச்சனையில நீ எதையோ தலையிடுறியாம். நீ உங்க அம்மாவோட பூக்கடை போயிடுச்சுன்னா அதை எப்படி சரி பண்றது அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருப்பியாம். ரோஹிணியோட விஷயத்த நீ யோசிக்காம விட்டுருவியாம். அதுக்காகத்தான் ரோஹிணி பிளான் பண்ணி சிந்தாமணிய புடிச்சு உனக்கு தொழில் எதிரியா இருக்கிற சிந்தாமணி கிட்ட யோசனைய சொல்லியிருக்காங்க. இப்ப பாரு, அதே மாதிரிதான் நீயும் வருத்தப்பட்டு அழுதுகிட்டு உட்கார்ந்திருப்ப. உங்க அம்மா பாவம் தானே, அதுக்காக நீயும் கவலைப்படுவதானே அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்றாங்க. என்ன ஆண்டி உண்மையாதான் சொல்றீங்களா? அட சத்தியமா சொல்றேன் மீனா, ரோஹிணி தான் இந்த ஐடியா சொல்லிச்சான். அத சிந்தாமணி விஜயா கிட்டையும் சொல்றாங்க. விஜயாவும் பரவாயில்ல, ரோஹிணிக்கு அடுத்தவங்களை கெடுக்கிறது எப்படின்னு நல்ல யோசனை வருது. எனக்கு அந்த யோசனை வரல, ஆனா மீனா வருத்தப்படுறதுனால எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு விஜயா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இத கேட்ட உடனேயே மீனாக்கு ஆத்திரம் தாங்க முடியல. ரோஹிணி அப்படின்னு ஓங்கி ஒரு சத்தம் போடுறாங்க. வெளியில வாங்க, வெளியில வாங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. ரோஹிணி வெளியில வந்து, என்ன மீனா எதுக்கு இப்படி கத்துறீங்க? நேத்து நீங்க சிந்தாமணியை போய் பார்க்க போனீங்களா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஆ, நான் ஒன்னும் சிந்தாமணியை பாக்குறதுக்காக போகல, நான் ஆன்ட்டியோட யோகா கிளாஸ்க்கு தான் போனேன் அப்படின்னு ரோஹிணி சொன்ன உடனேயே மீனா கையில வச்சிருக்கிற பெல்ட் எடுத்து அப்படியே விட்டு விளாசுறாங்க. அடினா அடி ரோஹிணிக்கு அப்படியே தலைமுடியெல்லாம் பிஞ்சு தொங்குற அளவுக்கு அடி விழுகுது. மீனா அடிக்காதீங்க, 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 எதுக்கு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு கத்துறாங்க. ரோஹிணிய காப்பாத்துறதுக்காக மறைக்கிற மனோஜுக்கும் அடி விழுகுது. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இருக்காதுல்ல? இப்பதான் அந்த ராஜா ராணி பிரச்சனையில இருந்து இந்த மனோஜ காப்பாத்துனதே அவர் தம்பி தானே. கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா உங்களுக்கெல்லாம்? நல்லதே நினைக்க மாட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் இந்த அடி பத்தவே பத்தாது. ஆமா, நான் என்ன உங்க பிரச்சனையில தலையிட்டேன்? எதுக்காக என்ன பிரச்சனைப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எதுக்காக என்ன கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? எங்க அம்மா வீடு கஷ்டப்பட்டா நான் அழுதுகிட்டே உட்கார்ந்திருப்பேன், மத்தத பத்தி எதையும் யோசிக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப திட்டம் போட்டு இந்த வேலை செஞ்சிருக்கீங்க. அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனைய நான் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. அண்ணாமலை வந்து, என்னம்மா மீனா நீ இவ்வளவு ஆக்ரோஷமா அடிக்கிற, அப்படின்னா ரோஹிணி என்ன அவ்வளவு பெரிய தப்பு பண்ணாங்க அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. பாருங்க மாமா, நாங்க உண்டு எங்க வேலை உண்டுன்னு எங்க பொழப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுலயும் இந்த மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தா நாங்க தான் முன்ன வந்து நின்னு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க அம்மாவோட பூக்கடைய அந்த இடத்துல இருந்து எடுக்க சொல்லி ரோஹிணி தான் சிந்தாமணிக்கு யோசனை சொல்லியிருக்காங்க. சிந்தாமணியும் அவங்க ஆள் பலத்தை வச்சு அந்த கடையை காலி பண்ணியிருக்காங்க. இப்ப எங்க அம்மா வருத்தப்படுறாங்க, அதை பார்த்து நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. அண்ணாமலை, என்னம்மா ரோஹிணி, என்ன விஷயம் இதெல்லாம், எதுக்காக நீ இப்படி செய்யற? இல்ல அங்கிள், அது வந்து நான் ஒன்னும் செய்யல அங்கிள். அப்படியா? அப்பனா சிந்தாமணியை இங்க வர சொல்லு. சிந்தாமணியா இந்த விஷயத்த செஞ்சாங்களா இல்ல நீயும் அதுல கலந்திருக்கியான்னு எனக்கு இப்பயே தெரிஞ்சாகணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. சிந்தாமணி வந்தா மாட்டிக்கிருவோமோ, எப்படியும் ஆன்ட்டி சொல்லி கொடுத்துருவாங்களே அப்படின்னு நினைக்கிற ரோஹிணி, அங்கிள் அதெல்லாம் வேணாம் அங்கிள், எனக்கு சும்மா தான் நான் ஆன்ட்டிய பார்க்கலான்னு யோகா கிளாஸ்க்கு போனேன், சிந்தாமணியா வந்துதான் பேச்சு கொடுத்தாங்க. இல்லைங்க மாமா, பார்வதி ஆன்ட்டி தெளிவா சொல்லிட்டாங்க, சிந்தாமணி கிட்ட போய் நான் ஆர்டர் புடிச்சு கொடுக்கறேன்னு சொல்லி எனக்கு அதுக்கு பதிலா இத செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த கடையை காலி பண்ணிட்டா நாங்க அப்படியே சும்மா இருந்துருவோம்னு நினைச்சிட்டீங்களா? வேற வேலை எதுவும் செய்ய மாட்டோமா அப்படின்னு மீனா கோவத்தோட கேக்குறாங்க. பூக்கட்டுற கையினா சும்மா வேடிக்கை பார்க்கணும்னு நினைச்சிட்டியா? அநியாயம் பண்றவங்கள அப்படியே விட்டுட்டு போற ஆள் கிடையாது நானு. இரு, இன்னி நீ யாரு, நீ எங்க இருந்து வந்தேன்னு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சு உண்மையெல்லாம் கொண்டு வரேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ரோகிணி, ஐயோ நம்ம பாட்டுக்கு சும்மா இருந்திருந்தோம்னா கிறிஷோட அம்மா யாருன்னு தேடி இருப்பா, இப்போ நான் யாருன்னு கண்டுபிடிக்க போறாளாமே அப்படின்னு ரோஹிணி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. மீனா சொல்றாங்க, அந்த வித்யா தானே உன்னோட ஃப்ரெண்டு, இப்போ மகேஸ்வரி எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ரெண்டு வந்துருச்சு. யாருக்கிட்ட எப்படி கேட்டா உண்மை வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னும் ரெண்டே நாள்ல நீ எந்த ஊர்ல பிறந்த, எந்த ஆஸ்பத்திரியில பிறந்தன்னு சொல்லி உங்க அப்பா அம்மாவோட லிஸ்டோட நான் கொண்டு வரேன். நீ மலேசியாவா இல்ல இங்க இருக்க சாதாரண பொண்ணா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு மீனா சவால் விடுறாங்க. ஏன்டா மீனா கிட்ட வம்பு வச்சுக்கிட்டோம், அவளை சும்மா விட்டிருந்தாலே நல்லதா இருக்குமே அப்படின்னு நினைச்சு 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 நீ அழுகணும், அந்த அளவுக்கு உனக்கு செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு மீனா கோவத்தோட தரமா சம்பவம் செஞ்சுட்டு போறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.